தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மிக நெடிந்த உயரம் இல்லை எனினும் சற்று கருமை நிறத்துடன் கூடிய கம்பீரமான தோற்றப் பொலிவு, நீள்வட்ட வடிவ முகத்தில் நவரசங்களையும் வெளிப்படுத்தும் அகன்ற கூர்மை மிக்க கண்கள், அட்சரம் பிசகாத தெள்ள தெளிவான உச்சரிப்புகளுடன் கூடிய கணீர் என்ற பிரத்யேக குரல் வளம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுகள் வரை சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தமிழ், மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட பன்மொழி திரைப்படங்களில் அமைதி, கோபம் மற்றும் மிரட்டல் என அத்துணை பிரதிபலிப்பையும் தனது முக பாவனைகளால் நன்கு வெளிப்படுத்தியவர். Villan, குணச்சித்திரம் மற்றும் தந்தை கதாபாத்திரங்கள் என பலதரப்பட்ட வேடங்களையும் ஏற்று தமிழ் திரை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்தவர். இவ்வாறு ரசிகர்களின் மனதில் சிறந்த ஒரு கலைஞராக வாழ்ந்து தற்போது மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு மறைந்து போனவர்தான் கலை உலக பன்முக நாயகர் ஐயா G.ஸ்ரீநிவாஸன் ஆவார். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புக்குரிய G.ஸ்ரீநிவாஸன் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலைத்துறையில் எப்படி கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு மிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு தமிழகத்தின் நெற்களஞ்சிய மாவட்டமான தஞ்சையை அடுத்த சிற்றூரைச் சேர்ந்த விவசாய குடும்பத்தில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக குணச்சித்திர நாயகர் ஐயா G.ஸ்ரீநிவாஸன் ஆவார். சிறு வயதிலேயே கலையின் பால் பெரிதும் ஈடுபாடு கொண்ட சிறுவன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் தனது பள்ளி கல்வியை சொந்த ஊரில் இயங்கி வந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் இணைதே ஆரம்பித்தார். இவ்வாறு ஆரம்பித்தவர் பள்ளியில் நடைபெறும் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி ஆகியவற்றில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு எண்ணற்ற பரிசுகளையும் வென்றே வந்தார். மேற்கண்ட காரணிகளால் படிப்பிலும் படு கெட்டியானவர் கலையிலும் படு சுட்டியாகவே மிளிர்ந்து வர ஆரம்பித்தார். இதன் பேரில் பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் ஸ்ரீனிவாசனின் பங்களிப்பு கட்டாயம் இருக்க தவறியதே இல்லை எனலாம். எவ்வாறு கலையிலும் கல்வியிலும் இணைந்து வளர்ந்த சிறுவன் ஸ்ரீனிவாசனுக்கு சிறுகதைகள் எழுதும் ஆற்றலும் அவ்வப்போது வெளிப்பட்டே வந்தது. இதன் பேரில் பன்முக திறமைகளை தன்னுள் கொண்டவரான ஸ்ரீனிவாசன் அவர்கள் பள்ளி படிப்பை முடித்தவுடன் நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் தனது திறமைகளை வெளிப்படுத்தும் வண்ணமாக தமிழகத்தின் தலைநகராம் மட்டுமின்றி கலைகளின் புகலிடமாம் சென்னைக்கு இடம்பெயர்ந்தார்.
இவ்வாறு இடம்பெயர்ந்தவர் சென்னையில் இயங்கி வந்த பிரபல நாடக குழுக்களில் தன்னை இணைத்துக் கொண்டு நாடகத்திற்கான கதைகளை எழுதுதல், இயக்குதல் என தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர் பின்னர் தன்னுள் மூழ்கி கிடந்த நடிப்பாற்றலையும் வெளிக்கொணரும் வகையில் முதலில் துணை கதாபாத்திர வேடங்களை ஏற்று நடிக்கவும் ஆரம்பித்தார். இதையடுத்து ஸ்ரீனிவாசன் அவர்களின் நடிப்பு திறமையால் ஈர்க்கப்பட்ட நாடக உலக ரசிகர்களும் அவரை நன்கு வரவேற்கத்தான் செய்தனர். இதன் பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டில் பிரபல நாடக குழு ஒன்றில் இடம்பெற்ற ராஜஸ்தானின் ரோஜா என்ற நாடகத்தில் பிரதான கதாபாத்திரம் ஏற்று நடித்த ஸ்ரீனிவாசன் அவர்களை புகழின் உச்சாணி கொம்பில் அமர்த்தி அழகு பார்த்தது நாடக உலகம். இது மட்டுமின்றி சொந்தமாக நாடக குழு ஒன்றை ஆரம்பித்த ஸ்ரீனிவாசன் அவர்கள் வரலாற்று நாடகங்கள் மட்டுமின்றி ஜனரஞ்சகமிக்க எண்ணற்ற மேடை நாடகங்களையும் மேடையேற்றி அரங்கேற்றி வந்தார். இவ்வாறு நாடகவானின் புகழ் நட்சத்திரமாக விளங்கி வந்த ஸ்ரீனிவாசன் அவர்கள் திரைத்துறை மீது கொண்ட பெரும் ஈர்ப்பால் அதுர்த்தி சுப்பாராவ், தாதா மிரசி, கே விஸ்வநாத் உள்ளிட்ட பிரபல இயக்குநர்களிடம் துணை இயக்குநராக தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றிய பெருமைக்குரியவரும் ஆவார். இவ்வாறு நாடகம், திரை உலகம் என வலம் வந்து சிறப்பித்து வந்த ஐயா ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தில் ஸ்ரீ சிவாலயா பிலிம்ஸ் தயாரிப்பில் துரை இயக்கத்தில் நடிகையர் திலகம் அம்மா சாவித்ரி நடிப்பில் தாமதமாக வெளியான அவள் ஒரு காவியம் என்ற திரைப்படத்தின் மூலம் ரசிகர்கள் நன்கு அறியும் வண்ணமாக வேலைக்காரர் கதாபாத்திரம் ஏற்று அறிமுகமானார். இதன் பின்னர் திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களை ஏற்று நடித்து வந்த ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டில் ஸ்ரீ அம்மன் கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் ஆர் செல்வராஜ் கதையமைப்பில் இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் சுதாகரும் ராதிகாவும் தமிழ் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமான கிழக்கே போகும் ரயில் என்ற திரைப்படத்தில் பரஞ்சோதி எனும் சுதாகர் கன்னியம்மா எனும் உஷாவின் தந்தையாக சிகை அலங்கார பணி மேற்கொள்ளும் மருது என்ற கதாபாத்திரத்தை ஏற்று ரசிகர்களின் மனதில் நிறைந்து போயிருப்பார். மேற்கண்ட திரைப்படம் மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்து தமிழக திரையரங்குகளில் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் ஓடி பெரும் திரை உலக வரலாற்றில் ஒரு சகாப்தத்தை படைத்தது. இத்திரைப்படம் மூலம் கண்டிப்பும் கனிவும் மிகுந்த தந்தை கதாபாத்திரத்தை ஏற்று மனதை கலங்க வைத்தவரை தன்னுடன் உதவி இயக்குநராகவும் கதை வசனகர்த்தாவாகவும் பணியாற்றி வந்த கே பாக்கியராஜ் மற்றும் புதுமுக நாயகியாக ரத்தி அக்னிஹோத்ரியை பாரதி ராஜா அவர்கள் அறிமுகப்படுத்தி இயக்கிய Pudhiya Vaarpugal என்ற திரைப்படத்தின் வாயிலாக முற்றிலும் மாறுபட்ட Villan கதாபாத்திர கிராமத்து தலைவராக தோன்றிய ஸ்ரீனிவாசன் அவர்கள் Pudhiya Vaarpugal என்ற திரைப்படத்தின் மூலம் Villan கதாபாத்திரத்திற்கு நன்கு உயிரூட்டி தனது தேர்ந்த நடிப்பால் ரசிகர்களை பிரமிக்க வைத்திருப்பார். தமிழக மாநில அரசின் சிறந்த திரைப்படத்திற்கான இரண்டு விருதுகளை வென்ற Pudhiya Vaarpugal திரைப்படத்தின் மூலம் சிறந்த கதை வசனத்திற்காக கே பாக்யராஜ் அவர்களுக்கு விருது கிடைத்தது. இதையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் எஸ் ஜெகதீசன் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் சரத்பாபு நடிப்பில் வெளியான திசை மாறிய பறவைகள் என்ற திரைப்படத்தில் வளர்ப்பு பெண் சுமலதாவின் தந்தையாக, எம் என் ராஜத்தின் கணவராக, ஆன்மீக பெரியவராக தோன்றிய ஸ்ரீனிவாசன் அவர்கள் அமைதி தவழும் நடிப்பால் நன்கு கவர்ந்திருப்பார். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வள்ளலார் எனும் ஐயா ராமலிங்க சுவாமிகளின் திருவருட்பா பாடலான அருள் ஜோதி தெய்வம் என்னை ஆட்கொண்ட தெய்வம் என்ற பாடல் டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா மற்றும் அபயா பின்னணியில் ஒலிக்க ஸ்ரீனிவாசன் அவர்கள் அப்பாடலை பாடி கருணை தவழும் முகத்துடன் அற்புதமாக நடித்திருப்பார். இவ்வாறு திரைப்படத்திற்கு திரைப்படம் கருணை வடிவானவராக, கோபக்கடல் கொப்பளிப்பவராக என Villan குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று மாறி மாறி நடித்து சிறப்பித்த ஸ்ரீனிவாசன் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் நல்லதொரு குடும்பம், பரீட்சைக்கு நேரமாச்சு, வெள்ளை ரோஜா, படிக்காத பண்ணையார் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் சிவகுமாருடன் ஏணிப்படிகள், ரஜினிகாந்துடன் முரட்டுக்காளை, இராணுவ வீரன், ஸ்ரீ ராகவேந்திரர், ராஜாதி ராஜா, மனிதன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் கமலஹாசனுடன் கடல் மீன்கள், சிகப்பு ரோஜாக்கள், வாழ்வே மாயம், ராஜேஷுடன் கன்னி பருவத்திலே, விஜயகாந்துடன் சட்டம் ஒரு இருட்டறை, மோகனுடன் கிளிஞ்சல்கள், இதய கோயில், பிரபுவுடன் உரிமை கீதம் உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களில் முத்திரை பதித்திருப்பார். இருநூறுக்கும் மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பன்மொழி திரைப்படங்களில் தோன்றி திரையுலக வானில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து மின்னி ரசிகர்களால் நன்கு வரவேற்கப்பட்டவரானார் ஸ்ரீனிவாசன் அவர்கள். விசுவின் வாய்ச்சொல்லில் வீரநடி என்ற திரைப்படத்தில் ரவி ராகவேந்திரா, ஒய்ஜி மகேந்திரனின் தந்தையாக உண்மையை மட்டும் பேசும் தமிழ் புலவராக தோன்றியவரை மருமகளின் வாழ்வை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் வழக்கறிஞர் விசுவால் நீதிமன்றத்தில் பொய் சாட்சி கூற வைக்கப்படும் காட்சியில் திக்கி திணறி மலங்க விழித்து நகைச்சுவை விருந்து படைத்திருப்பார் ஸ்ரீனிவாசன் அவர்கள். இதைப் போலவே Chidambara Raghasyam என்ற திரைப்படத்தில் இளவரசியின் தந்தை நாச்சியப்பனாக பொன்னழகி என்ற மனைவி காந்திமதியிடம் மாட்டிக்கொண்டு படாத பாடுபடும் கணவராக தோன்றி நகைச்சுவையின் உச்சத்தை தொட்டிருப்பார். விசுவின் மற்றொரு படைப்பான Penmani Aval Kanmani யில் உமா எனும் சீதாவின் அப்பாவி தந்தையாக சம்மந்தி எம் என் ராஜத்திடம் மலங்க மலங்க விழித்து கொண்டு அவருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகும் பரிதாப கதாபாத்திரத்தில் மனதை அழுந்த தொட்டிருப்பார்.
இத்திரைப்படத்தில் சங்கர் கணேஷ் இசையில் வாலியின் வசீகர வரிகளில் எஸ் பி பாலசுப்ரமணியம் பின்னணியில் ஒலித்த மூங்கிலிலை காடுகளே முத்துமழை மேகங்களே என்ற மனதை ஊடுருவும் பாடலில் தனது மகள் உமா மற்றும் பிள்ளைகளுடன் மனதை வலிக்க வைக்கும் வகையில் உலகம் அறியாத இயலாமை தந்தையாக தோன்றி ரசிகர்களின் மனதில் நிலை பெற்றுத்தான் போயிருப்பார் ஐயா ஸ்ரீனிவாசன் அவர்கள். இதனைத் தொடர்ந்து கவுண்டமணியுடன் ராஜா எங்க ராஜா, ரகுமானுடன் புதிய ராகம், விக்ரமுடன் காவல் கீதம் உள்ளிட்ட திரைப்படங்களில் தோன்றி நடித்து வந்தவர் நீண்ட இடைவெளிக்கு பின்னர், அதாவது பதிமூன்று வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு சரத்குமார் நடிப்பில் வெளியான ஐயா என்ற திரைப்படத்தின் வாயிலாக மீண்டும் திரை உலகில் கால் பதித்தார். இதன் பின்பு சுந்தர் சியுடன் நகரம் மறுபக்கம் என்ற திரைப்படத்திலும் தோன்றி நடிப்பால் சிறப்பித்த ஸ்ரீனிவாசன் அவர்கள் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தனுஷ் நடிப்பில் வெளியான வேங்கை என்ற திரைப்படத்தில் சிறப்பு கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் முத்திரை பதித்திருப்பார். மேற்கண்ட வேங்கை என்ற திரைப்படமே ஐயா ஸ்ரீனிவாசன் அவர்கள் நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. இது மட்டுமின்றி ஸ்ரீனிவாசன் அவர்கள் எட்டு திரைப்படங்களின் கதையாசிரியராகவும் மூன்று திரைப்படங்களையும் இயக்கியவராவார். நாடக உலகிலும் திரை உலகிலும் பன்முக நடிகராக தோன்றி எண்ணற்ற விருதுகளை வென்ற ஸ்ரீனிவாசன் அவர்கள் தன்னுடன் நாடகத்துறையில் தோன்றி நடித்து அறிமுகமான பிரபல நடன இயக்குனர் புலியூர் சரோஜா என்பவரை முதலில் மோதல், பின்னர் காதல் என்ற அடிப்படையில் மனம் புரிந்தார். மேற்கண்ட ஆதர்ஷ தம்பதிகளுக்கு சத்யா என்ற ஒரே செல்ல மகன் பிறந்தார். தங்களது ஒரே பாச மகனை சீராட்டி பாராட்டி வளர்த்த பெற்றோர் மகன் கல்லூரி படிப்பை தொடர தஞ்சையில் உள்ள பிரபல கல்லூரியில் இணைத்து விட்டனர். இவ்வாறு கல்லூரி படிப்பை இனிதே தொடர்ந்து வந்த அன்பு மகன் சத்யா அவர்கள் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட வாகன விபத்தில் பலியாகியதுதான் பெற்றோரை நிலை குலைய வைத்த பெரும் சோகமாகும். தாங்கள் ஆசை ஆசையாய் வளர்த்தெடுத்த ஒரே செல்ல மகன் பலியானதால் கடும் மன உளைச்சலால் பாதிக்கப்பட்ட G.ஸ்ரீநிவாஸன், புலியூர் சரோஜா தம்பதிகள் இதன் பின்னர் விரக்தியின் உச்சத்தால் ஏறக்குறைய திரை உலக வாழ்வை விட்டே விடைபெற ஆரம்பித்தனர். பின்னர் காலங்கள் உருண்டோடிய நிலையில் புத்திர சோகத்திலிருந்து மீள முடியாத வண்ணம் தவித்த பெற்றோர்கள் தனது மகன் சத்யாவின் நினைவாக சத்யா மெட்ரிகுலேஷன் எனும் பள்ளியை தங்களது சொத்துக்களின் மூலம் ராமாவரம் பகுதியில் ஆரம்பித்து ஏழை குழந்தைகளுக்கு உயர்தர கல்வியை கற்றிடும் வகையில் சிறப்புடன் நிர்வகித்து வந்தனர். இவ்வாறு தங்களது அன்பு மகனின் நினைவை போற்றிடும் வகையில் பல்வேறு தொண்டுள்ள செயல்களை தம்பதிகள் இருவரும் இணைந்து புரிந்து வந்தனர்.
இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பாலும் பன்முக திறத்தாலும் திரை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து வாழ்ந்து வந்தவரும் தொண்டுள்ள பணிகளை சிறப்புற மேற்கொண்டு வந்தவருமான ஐயா ஸ்ரீனிவாசன் அவர்கள் முதுமையின் காரணமாக ஏற்பட்ட உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்து ஆறாம் தேதி தனது தொன்னூற்று ஐந்தாம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். ஒரு நாடக ஆசிரியராக, கதை வசன கர்த்தாவாக நாடக உலகில் கால்பதித்து அவ்வுலக ரசிகர்களையும் தன்பால் கவர்ந்து பின்னர் திரை உலகில் தனது தேர்ந்த நடிப்பாலும் பன்முக திறத்தாலும் Villan மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களால் முத்திரை பதித்து கலை வானின் நட்சத்திரமாக ஜொலித்தவரும் கதையாசிரியராக, இயக்குநராக என தனது பன்முக திறன்களால் வலம் வந்தவரும் ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்து உடலால் மறைந்தாலும் நினைவலைகளால் என்றும் மறையாத ஐயா G.ஸ்ரீநிவாஸன் அவர்களின் ஞாபக அலைகளானது கலை உலக பயணம் இப்புவி உலகில் உள்ளவரை என்றென்றும் மறையாது பயணித்துக் கொண்டே இருக்கும் எனில் அது மிகையாகாது. இவரை போன்ற திரை உலகின் பன்முக குணச்சித்திர நாயகர்களான பஞ்சாயத்து தலைவர், ஊர் பெரியவர் என எண்ணற்ற துணை கதாபாத்திரங்களை ஏற்று சிறப்பித்தவரும் வள்ளலார் எனும் ராமலிங்க சுவாமிகளின் தீவிர பக்தரும் பல வருடங்களுக்கு முன் காணாமல் போனவர் இதுவரை வீடு திரும்பாத வகையில் மர்மமாகி போன வேதனை கலைஞர் கரிக்கோல் ராஜு அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், குடும்ப கதைகளின் மன்னர் நடிகர் மற்றும் இயக்குனர் விசுவின் திரைப்படங்களின் பிரதான குணச்சித்திர நாயகரும் ரஜினிகாந்தின் பாட்ஷா திரைப்பட Villan கலைஞரும் வங்கி ஊழியரும் கடும் துயரால் மறைந்து போன சோக நாயகர் சேது விநாயகம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், மருத்துவத்துறை சார்ந்த நிறுவனத்தில் பணிபுரிந்தவரும் தற்போதைய தொழில் அதிபரும் பதினாறு வயதினிலே திரைப்புகழ் மயிலின் மருத்துவ Villan நாயகரும் திரை உலக அங்கீகாரமின்றி போன நினைவலைகள் கலைஞருமான திரு ஷஃபீர் என்கிற சத்யஜித் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத நினைவலைகள் நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத நினைவலைகள் கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனிலுள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.